ஒரு நாட்டு குடிமகனாக முன்வைக்கின்றேன். ஆகவே இதை கருத்தில் கொண்டு எனது தம்பியின் மரணத்திற்கான ஒரு அத்தாட்சிப்படுத்தப்பட்ட ஒரு மரணம் நடந்தால் மரணம் நடந்ததுக்கான ஒரு அத்தாட்சியை தருமாறும், அவர் இருந்தால் எங்கே இருக்கிறார் என்ற அந்த தகவலை திரட்டி தருமாறும் மிகவும் பணிவன்புடனும் சிரம் தாழ்த்தியும் வேண்டிக் கொள்கிறேன். நான் உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன், இந்த அரசியல் பிரமுகர்களிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன், உங்களால் எங்களுக்கு செய்கின்ற ஒரு உதவியாக இருந்தால், நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் குரல் கொடுக்கும் நீங்கள் இந்த ஒரு நாட்டு குடிமகனாகிய எங்களுக்கும் இப்படி ஒரு துர்ப்பாக்கிய நிலை நடந்து இன்றைக்கும் அந்த உடல்ற இந்த தம்பிர உடம்பு இருக்கின்றதா, தம்பி இருக்கின்றானா இல்லையா என்ற ஒரு புத்தி பேதலிச்ச தன்மையில் நாங்கள் இருக்கிற அந்த அந்த எங்களோட மனநிலையை புரிஞ்சு கொண்டு அவரோட தகவல்களை எங்களுக்கு தெரியவும் தெரியப்படுத்தவும் உதவி கோருமாறு மிகவும் பணிவுடன் உங்களை இருகரங்கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். நான் முனைத்தீவு, எனது கிராமமாகிய மட்டக்களப்பு மாவட்டம் முனைத்தீவு கிராமத்தை சேர்ந்த விநாயகமூர்த்தி சசிகரன். எனது தம்பியாகிய விநாயகமூர்த்தி பகிரதன் அவர்கள் இலங்கையிலிருந்து, அதாவது இங்கே முனைத்தீவுல கிராமத்திலிருந்து முதலாம் மாதம் விநாயகமூர்த்தி பகிரதன் இந்த இருக்கிறார். இவர் தான். அவர் கடந்த முதலாம் மாதம் 7ஆம் தேதி பலரோஸ் நாட்டுக்கு பயணமானவர். சட்ட ரீதியாக எப்படி போகணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் போனவர். அவருக்கு போகிறதுக்காக முன்கூட்டியே அந்த பணத்தை செலவு செய்யாமல் அந்த காசை கொடுக்கறதுக்கு பொறுப்பாக நின்றது திருகோணமலை என்ற இடத்துல தம்பலகாமம் என்ற கிராமத்தில் ராவணா ஏஜென்ட்ஸ் சப் ஏஜென்ட்ஸ் ஊடாகத்தான் அவர் அந்த பலரோஸ் நாட்டுக்கு சென்றவர். மிகுந்த கஷ்டத்து மத்தியில் அப்போ எனது அம்மாவும் இறந்து ஒரு வருட காலங்கள் பூர்த்தியான நிலைக்கு பிறகு இனி அம்மாவோட ஒரு ஆசைக்காக அவர் அந்த ஆசையை நிறைவேற்றணுமென்ற நோக்கத்தோட வீட்டில் இருக்கிற சுமைகளையும் பொறுப்படுத்திட்டு ஆள் அந்த பலரோஸ் நாட்டுக்கு போனது. போய் அங்கே என்னென்ன சுமைகள் இருக்குன்னு சொல்லி எங்களோட அப்பாவுக்கும் தம்பிக்கோ தங்கச்சிக்கோ வீட்டில் இருக்கிற எங்களோட சொந்தங்கள் ஒருத்தருக்கும் அவர் சொல்லலை. வழமை போல் சிரித்து கதைக்கிறது போல் பேசிக்கொண்டு அங்கே இருக்கிற சுமைகளை மறைச்சு கொண்டு இருந்தவர். அவர் கஷ்டப்படுறாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது.
திடீரென்னும் போது 3 மாத காலம் ஆகிற தருவாய்க்குள்ள கடந்த 4ஆம் மாதம் ஏப்ரல் 6ஆம் தேதி எங்களுக்கு ஒரு தகவல் ஒன்று அதிர்ச்சி ஊட்டுற தகவலாக கிடைச்சது. அவர் தற்கொலை செய்து கொண்டாருன்னு சொல்லி. அப்போ அது சம்பந்தமாக கேள்விப்பட்ட உடனே எங்களுக்கு எது எந்த என்ன செய்கிறது, எப்படி இந்த என்ன செய்கிறேன்னு செய்து அறியாது, உண்மையா பொய்யான்னு சொல்லி அறிகிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் எங்களுக்கு எடுத்துக்கொண்டது. அந்த ஒரு அதிர்ச்சியிலிருந்து எங்களுக்கு மீள இயலாமல் இருந்தது. பின்னே எது நடந்தாலும் அதுக்குரிய பின் நகர்வுகளை மேற்கொள்ளணும் என்ற அடிப்படையில் பிரதேச எங்களோட டிஎன் டிவிஷன் பிரதேச செயலகத்தை தொடர்பு கொண்டு வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பணியகம் அந்த தூதரகத்தினூடாக இவர மரணம் மரணம் என்னமா நடந்திருக்கு, அந்த மரணத்தின் பிற்பாடு அவர உடலை இங்கே கொண்டு வரத்துக்குரிய நடவடிக்கைகளை எடுக்கலாமாம் என்று சொல்லி நான் ஒரு ஆவண பிரதி ஆவணமாக படுத்தப்பட்ட தம்பியின் ஒரு நோட்டீஸையும் ஒரு பிரதிபலனாக ஒரு சாம்பிளுக்கு கொடுக்குற நோட்டீஸ், அவரோட டீட்டெயில்ஸ், அவரோட வீசா, அவருக்கு அடிக்கப்பட்ட பாஸ்போர்ட்டில் அடிக்கப்பட்ட வீசா, அந்த தூதகரத்துக்கு கொடுக்கப்பட்ட அவரோட ஒர்க் பெர்மிட்டுக்கான டீட்டெயில்ஸ் முழுதையும் நான் கொண்டு தகவலை சேகரித்து கொண்டு பிரதேச செயலகத்துக்கு நான் கொண்டு போனேன். கொண்டு போகும்போது அங்கேருந்து அவங்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தூதரகத்துக்கு கொழும்பு எம்பஸுக்கு அவங்க தகவலை பாரப்படுத்துறதுக்குரிய நடவடிக்கைகளை அவங்க தொடர்ந்து தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருந்தாங்க. நான் என்ன அறிஞ்சி ஒரு 10-12 நாட்களாக டிஎஸ் ஆஃபீஸையும் வீடும் பிரதேச செயலகம் வீடும் பிரதேச செயலகம் வீடுமாக நான் அலைஞ்சு திரிஞ்சேன். அது மட்டுமின்றில்லை, பல அரசியல் பிரமுகர்களையும் பார்லமெண்ட் உறுப்பினர்களையும் நான் சந்தித்து எங்களோட வீட்டுக்கும் வந்தவங்க வந்து சந்திச்ச இடத்த அந்த தகவல்களை நான் சொன்னேன். இன்று வரைக்கும் தம்பியின் உடல் இருக்கின்றதா, அது தகனம் செய்யப்பட்டிருக்குதா என்று சொல்லிய தகவலை நாங்கள் அறிஞ்சு கொள்ள இயலாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம். தம்பியின் இந்த நிகழ்வானது நடந்து ஏப்ரல் 6ஆம் தேதி நடந்தது. இன்றைக்கு மே மாதம் 25ஆம் தேதி. அப்படியாக 2 மாதங்கள் கடக்கின்றன, 2 மாதங்கள் ஆகின்றன. இதுவரைக்கும் எங்களுக்கு தம்பியின் ஒரு தகவலும் தெரியாமல் இருக்கின்றது. அனுப்பிய ஏஜென்சியுடன் முகவரோடையும் தொடர்பு கொண்டு கேட்கின்ற சந்தர்ப்பத்தில் அந்த உடம்பு தகனம் செய்யப்பட்ட என்று சொல்லி அவர் ஒரு வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு தகவலை போட்டிருக்கிறாரு. அவ்வளவுதான். அதுக்குரிய பிரதி, இப்போ அதுக்குரிய ஒரு எவிடன்ஸ், ஒரு தகவல் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ பதிவு மூலம் இருக்கின்றதா அல்ல ஒரு புகைப்படம் மூலம் இருக்கின்றதா என்று நான் வினாவிய போது எனது தொலைபேசி அழைப்பை அவர் மறுக்கிறார், அழைக்க என்னோட பேசுறதுக்கு மறுக்கிறார். ஆகவே இப்படியான துர்ப்பாக்கிய நிலையிலும் இப்படி மிகுந்த வேதனைக்கு மத்தியிலும் காலங்களும் நாட்களும் கடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நான் உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன், இந்த அரசியல் பிரமுகர்களிடம் நான் வேண்டிக் கொள்கிறேன், உங்களால் எங்களுக்கு செய்கின்ற ஒரு உதவியாக இருந்தால், நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் குரல் கொடுக்கும் நீங்கள் இந்த ஒரு நாட்டு குடிமகனாகிய எங்களுக்கும் இப்படி ஒரு துர்ப்பாக்கிய நிலை நடந்து இன்றைக்கும் அந்த உடல்ற இந்த தம்பிர உடம்பு இருக்கின்றதா, தம்பி இருக்கின்றானா இல்லையா என்ற ஒரு புத்தி பேதலிச்ச தன்மையில நாங்கள் இருக்கிற அந்த அந்த எங்களோட மனநிலையை புரிஞ்சு கொண்டு அவரோட தகவல்களை எங்களுக்கு தெரியவும் தெரியப்படுத்தவும் உதவி கோருமாறு மிகவும் பணிவுடன் உங்களை இருகரங்கூப்பி வேண்டிக் கொள்கிறேன். அத்தோடு நான் மிகவும் ஆழமாகவும் பணிவாகவும் சிரஞ்சாழ்த்தியும் எமது இலங்கை திருநாட்டிற்கென ஒரு இலங்கை வெளிநாட்டு தூதகரத்துக்கென ஒரு நமது இலங்கை திருநாட்டிலே அமைச்சர் ஒருவர் இருக்கிறார், பிரதி அமைச்சர் இருக்கிறார். அத்தோடு இந்த கவனத்தை அவங்களும் கவனத்தில் எடுத்து அடுத்ததாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அதனையும் இதை ஒரு சிறு ஒரு விடயமாக விட்டு விடாமல், இந்த தவிப்பு எங்களின் குடும்பத்துக்கு மாத்திரமில்லை, இது போன்ற நிகழ்வுகள் எம் நாட்டிலே பல பல இடங்களிலே நடந்து சிக்கி சின்னாண்டு தவித்து தத்தளிக்கிறார்கள். ஆகவே இது போன்ற நிகழ்வு எனது வீட்டுக்கு மட்டுமில்லை, நான் இந்த பதிவை முக்கியமாக இடுகின்ற பதிவு, இதை நான் சொல்லுகின்ற கருத்து என்னென்று சொன்னால் எனக்கு மட்டும் இல்லை இந்த வழி, இது போன்ற நமது இலங்கை மண்ணிலே நிறைய விஷயங்கள் நடந்து மறைக்கப்பட்டிருக்கிறது, புதைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விஷயங்களை கொண்டு செல்லக்கூடிய மதிப்புமிக்க கௌரவமிக்க அதிகாரிகள், மாண்புமிகு நம் இலங்கை திருநாட்டின் ஜனாதிபதி அவர்களின் கவனத்திற்கும் நான் இதை எனது தம்பீர நிகழ்வை அறியப்படுத்துகிறேன். அவர் இருக்காரா இல்லையா என்ற புத்தி பேதலிச்ச மனநிலைமையில நாங்கள் இருக்கிற அந்த நிலையை கௌரவ ஜனாதிபதி அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி நான் இதை விடத்தில் முன்வைக்கிறேன். அடுத்ததாக பலரோஸ் நாட்டினுடைய இங்கே எம்பசானது எமது இலங்கை நாட்டிலே இல்லை என நாங்கள் அறிய முடிகின்றது, அறிய காணுகின்றோம். ஆகவே அத்தோடு பல்ரஸ் நாட்டோடு தொடர்புடைய ஏனைய தூதரகங்கள் எம் நாட்டிலும் சரி பலரோஸ் நாட்டிலும் சார்ந்த நாட்டிலும் சரி இருக்கலாம். ஆகவே அந்த தூதரகங்களும் இவ்விடயத்தை விநாயகமூர்த்தி பகிரதனாகிய எனது தம்பியின் மரணம் சம்பந்தமான எந்த ஒரு தகவலும் இதுவரை காலமும் எங்களுக்கு 2 மாதங்கள் கடக்கப் போகின்ற நிலையிலும் கூட அறிய முடியாத சூழ்நிலையில நாங்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகள் எமது நாட்டின், மீண்டும் மீண்டும் நான் அறிய தருகிறேன், எமது நாட்டின் ஜனாதிபதி அவர்களுக்கு நான் இதை ஒரு எனது குடும்பத்தின் சார்பில் ஒரு நாட்டு குடிமகனாக முன்வைக்கின்றேன். ஆகவே இதை கருத்தில் கொண்டு எனது தம்பியின் மரணத்திற்கான ஒரு அத்தாட்சி படுத்தப்பட்ட ஒரு மரணம் நடந்தால் மரணம் நடந்ததுக்கான ஒரு அத்தாட்சியை தருமாறும், அவர் இருந்தால் எங்கே இருக்கிறார் என்ற அந்த தகவலை திரட்டி தருமாறும் மிகவும் பணிவன்புடனும் சிரம் தாழ்த்தியும் வேண்டிக் கொள்கிறேன்.
மகன் கூறியது போல எமது மகனுடைய இந்த அவங்களுக்கு நாங்கள் தெரிவித்ததின்படி ஊடாக டிஎஸ்எஃபிஸ் இந்த நிறுவனத்தின் ஊடாக அந்த நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து அவர்கள் சொல்லப்பட்ட தஸ்தாவேஜுகளை உடனே உடனே கொண்டு கொடுத்து அந்த பணிகளை நிறைவு செய்திருந்தோம். அவர்களும் அதற்கு தாங்கள் உங்களுடைய சகல இதுகளையும் நாங்கள் உரிய இடத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற தகவல்களை தந்ததின் பேரில் அதை நாங்கள் விட்டுவிட்டு வந்திருக்கிறோம். இப்பொழுது அவருடைய செய்தி நாங்கள் அறிய வேண்டிய செய்தி, அவர் இருக்கிறாரா அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற தகவல் தெரியாமல் இருக்கிறபடியால் தான் இதை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எனவே இந்த ஏற்பாட்டின் மூலமாக எமது மகனுக்கு மாத்திரமல்ல, இலங்கையில் இருக்கின்ற அனைத்து பிரஜைகளுக்கும் இந்த தகவல் கிடைக்கும்படியாக இந்த நிறுவனத்தை வேண்டிக் கொள்வதோடு, இது சம்பந்தப்பட்ட நிறுவனமாக இருக்கின்ற வெளிநாட்டு பணியகத்திற்கும் இந்த செய்தியை சொல்லி இந்த விநாயகமூர்த்தி பைரதனுடைய அந்த நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது, என்ன மாதிரி அவர் இருக்கிறாரா அல்லது அவர் வேறெங்கேயும் தெரியாத்தனம் ஆக்கப்பட்டிருக்கிறாரா என்ற தகவல்கள் எங்களுக்கு தெரியாமல் இருக்கின்றது. எனவே அனைவரும் ஊடகத்தின் மூலமாக இந்த வழங்கப்படுகின்ற செய்திகளை அறிந்து அவர்களை எங்கிருந்தாலும் அந்த தகவல்களை உரிய இடங்களுக்கு அவர்கள் இந்த நிறுவனம் மூலமாக அறிவித்து அதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு உங்களை பணிவாகவும் அன்பாகவும் வேண்டிக் கொள்வதோடு, தொடர்ச்சியாக இந்த நிகழ்வினை ஏனைய சமூகங்களுக்கும் தெரிவித்து அதற்கான வழிவகைகளையும் எமக்கு ஆலோசனைகளையும் வழங்கி உதவுமாறு இந்த நிறுவனத்தை நாங்கள் வேண்டி நிற்கின்றோம். அதற்காக இங்கே கூறப்பட்ட எமது மூத்த மகன் சசிகரன் அவர்களால் கூறப்பட்ட அனைத்து விடயங்களிலும் நாங்கள் பங்கு பற்றி இருக்கின்றோம். அதை பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகவும் தெரியப்படுத்தி இருக்கின்றோம். எனவே அனைவரும் ஒன்று சேர்ந்து எமது குடும்பத்திற்கு ஏற்பட்ட நிலைமையை போக்கி ஒரு நல்லொரு செய்தியை எங்களுக்கு அனுப்புறதுக்கு உதவுமாறு அனைத்து நிறுவனங்களையும் அன்பாகவும் பண்பாகவும் வேண்டிக் கொள்கின்றோம்.